அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல்பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் வெறும் கை என்பது மூடத்தனம் விரல்கள் பத்தும் மூலதனம் குறையின்றி பிறந்து விட்டால் முழுமையான மனிதன் என்று அர்த்தம் இல்லை பிறர் குறை வண்ணம் வாழ்ந்து காட்டுபவனே சரியான மனிதன் குறைகளோடு பிறந்து சாதனையாளராக வாழ்பவர்களை பார்க்கத்தான் செய்கிறோம் அதேபோல் நிறைகளோடு பிறந்து வெறும் மனிதர்களாக வாழ்பவர்களையும் பார்க்கத்தான் செய்கிறோம் சாதிப்பதற்கு வயது ஒரு தடையே அல்ல தன்னம்பிக்கை இருந்தால் தள்ளாடும் வயதிலும் சாதிக்க முடியும் இளமை முழுவதையும் வீணாக்கிவிட்டு முதுமை பருவம் தொட்டு பார்க்கும் போதுதான் ஏதோ ஒரு பாதிப்பில் சாதிக்க வேண்டும் என்கிற எண்ணம் பலருக்கும் உதயமாகிறது இப்படி ஒரு எண்ணம் உதயமாகும் சமயத்தில் நமக்குத்தான் வயதாகிவிட்டதே இனி நம்மால் என்ன செய்ய முடியும் என்கிற நினைப்பு மேலோங்கி விடுகிறது முதுமையில் சாதிக்க முடியாது என்று நினைப்பது தவறு சாதனை என்பது உடம்பின் வலிமையை பொறுத்ததோ வயதின் வலிமையை பொறுத்ததோ அல்ல மனதின் வலிமையை பொறுத்தது ஒருவரின் மன வலிமை என்பது அவருக்கு மட்டுமே தெரியும் மன வலிமை எப்போதுமே இளமையுடன் தான் இருக்கும் மனிதர்கள் அதை பற்றி சிந்திக்காமல் வயதையே பிரதானமாக காரணம் காட்டிக்கொள்கிறார்கள் முதுமையில் சாதிக்க நினைப்பவர்கள் முதலாவதாக தங்களின் வயதை மறந்துவிட வேண்டும் இளமையான துடிப்பான எண்ணங்களை மனதில் வளர்த்து கொள்ள வேண்டும் எதை செய்து முடிக்க நினைக்கிறார்களோ அதை பற்றிய எண்ணங்களுடனேயே இருக்க வேண்டும் வயதை பற்றி சிந்தித்தால் சோம்பேறித்தனம் மொத்தமாக உடம்பில் குடியேறிவிடும் இன்றைய காலகட்டத்தில் எத்தனை முதியோர் இல்லங்களை பார்க்கின்றோம் இது வேதனையை தரும் விஷயம் என்றாலும் அந்த நிறுவனத்தை நடத்துபவரின் தைரியத்தையும் தன்னால் பிறருக்கு உதவ முடியும் என்கிற தன்னம்பிக்கையையும் பாராட்டியே ஆக வேண்டும் வளர்ந்த பிள்ளைகளிடம் ஒரு வாய்ஸ் ஆப்பாட்டுக்கு கையேந்தி நிற்க வேண்டுமா பெற்று வளர்த்து சீராட்டி ஆளாக்கி மணமுடித்து வைத்து அவர்களிடம் ஒரு வேலைக்காரரை போல் ஏன் நாம் இருக்க வேண்டும் பொதுவாக நூற்றுக்கு எண்பது விழுக்காடு வீடுகளில் இதே நிலைமைகளை பார்க்க முடிகிறது ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும் ஏச்சும் பேச்சும் வாங்கி வேலை செய்து சாப்பிடுவதை காட்டிலும் அந்த வேலையை கண்ணியமாக வேறு ஒரு இடத்தில் செய்து சாப்பிடலாமே வயதானவர்கள் நடத்தும் எத்தனையோ வியாபாரங்களை பார்க்கிறோம் ஆம் இட்லி கடை கோலமாவு வியாபாரம் பழ வியாபாரம் இன்னும் இன்னும் இப்படி எத்தனையோ சொல்லி கொண்டு போகலாம் இவர்களால் எப்படி முடிகிறது முடியும் என்று தன்னம்பிக்கை இருப்பதால்தான் தான் வேலை செய்து பிழைக்கிறார்கள் பிறருக்கு பாரமில்லாமல் சுதந்திரமாக வாழ்கிறார்கள் தன்னால் தம்மை சேர்ந்தவர்களுக்கு சிறிதளவும் துன்பமின்றி மகிழ்ச்சியாக வாழ்வதே சாதனைதான் வயதானவர்கள் என்று கூறி பிறர் ஒதுக்கும் முன் வயதானவர்கள் அவர்களை விட்டு விலகி சொந்த காலில் நின்று காட்டும் நிலைக்கு தங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும் வயதானவர்களால் தான் நிறைய சாதிக்க முடியும் ஏனென்றால் அவர்கள் மிகுந்த அனுபவசாலிகள் இளம் வயதில் சமூக சேவையில் ஈடுபட்டிருந்த ஒரு பெண்மணியை பார்த்து அவரால் கவரப்பட்டு தன்னாலும் பொதுப்பணி சேவை செய்ய முடியும் என்று நம்பிக்கையோடு தன்னை ஈடுபடுத்திக் கொண்டதோடு மட்டுமன்றி அவருடைய பெயரையே தனக்கும் வைத்து கொண்டு மனம் ஏழைகளுக்கு செய்யும் சேவையே சிறந்ததென்று தீர்மானித்து பின்னாளில் வயது தளர்ந்த போதும் அவர் தனது சமூக சேவையை கொள்ளாமல் தொடர்ந்து சேவைகள் செய்து வந்தார் காரணம் சேவை செய்ய வேண்டுமென்ற எண்ணம் மட்டுமே அவர் மனதில் கொதித்து கொண்டிருந்ததே தவிர தன் வயதை அவர் ஒரு பெரு பொருட்டாக நினைக்கவில்லை அவருடைய சேவை நோபல் பரிசு வரை அவரை உயர்த்தியது அவர்கள்தான் அன்னை தெரேசா அவர்கள் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்